அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமி இருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை நிறைவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நுழையவிருக்கக்கூடிய தருணத்தில் நம்முடைய கடந்த கால வாழ்வினை குறித்தும் நம் வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, எதை நோக்கி நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம், நம்முடைய குறிக்கோள் என்ன, நம்முடைய இலக்கு என்ன என்பதையெல்லாம் எண்ணி பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் போதிக்கக்கூடிய அழுத்தமான போதனைகளில் ஒன்று, உலகில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட எந்த ஒரு மனிதனும் வீணாய் படைக்கப்பட்டவன் அல்ல. ஒவ்வொரு மனிதனும் ஒரு உயரிய நோக்கத்திற்காக, உயரிய குறிக்கோளுக்காக, லட்சியத்திற்காக அல்லாஹு படைத்திருக்கிறான். மனிதன் வாழுகின்ற காலத்தில் எந்த நோக்கத்திற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை விளங்கி அதை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் போதிக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் மனிதனை பார்த்து ஒரு வினாவை தொடுக்கிறான். அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபசா, உங்களை நான் வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? எப்படி மற்ற உயிரினங்களை படைத்திருக்கிறோமோ அதுபோல் உங்களை படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்து கொண்டீர்களா என்று நம்மை பார்த்து கேள்வி எழுப்புகிறான். முஃபஸ்ஸிரீன்கள் இந்த ஆயத்தின் கீழ் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், மற்ற உயிரினங்கள் படைக்கப்பட்டதற்கும் மனித சமுதாயத்தை அல்லாஹு படைத்ததற்கும் மத்தியில் உண்டான வேறுபாடை, வித்தியாசத்தை அல்லாஹ் இந்த வினாவின் மூலமாய், இந்த கேள்வியின் மூலமாய் நமக்கு உணர்த்துகிறான். மற்ற உயிரினங்களெல்லாம் உலகத்தில் எப்படி வாழும் என்றால் எந்த நோக்கமும் இல்லாமல், லட்சியம் இல்லாமல் வாழும். காலையில் எழுந்ததும் இரை தேடி பயணிக்கும். இரை கிடைத்ததற்கு பின்பாக அது படுத்து உறங்கிவிடும். இதுதான் அந்த உயிரினங்களின் வாழ்க்கையின் லட்சியமாகவே இருக்கும். ஆனால் மனிதன் அது போன்று வீணாய் படைக்கப்பட்டவன் அல்ல.
பல்வேறு உன்னதம் நிறைந்த லட்சியத்தை கொண்டு அவன் வாழ வேண்டும், அதை அடைய முயற்சிக்க வேண்டும், அடைந்து கொள்ள வேண்டும், ஒரு லட்சிய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் மனிதனை அல்லாஹு படைத்திருக்கிறான் என்பதை இந்த வசனத்தினூடாய் அல்லாஹு குறிப்பிடுகிறான் என்று முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். ஒரு முஃமினை பொறுத்தவரை மார்க்க விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது உலக ரீதியிலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அவன் உயர்ந்த விஷயங்களை எண்ண வேண்டும். அவனுடைய இலக்கு உயர்வானவைகளாக இருக்க வேண்டும். அவன் நோக்கம் மகத்தானவைகளாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் உமூர் வ அஷ்ராஃபஹா. அல்லாஹ் உயர்ந்த எண்ணங்களை, உயர்ந்த லட்சியங்களை பிரியப்படுகிறான். வயக்ரஉ சஃப்சாஃபஹா. அல்லாஹ் தாழ்வான, கீழ்த்தரமான, மலிவான நோக்கங்களை, குறிக்கோள்களை வெறுக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் சொன்னார்கள், இதா சஅல்துமுல்லாஹ ஃபஸ்அலூஹுல் ஃபிர்தௌஸ். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஏதேனும் வேண்டும் என்று கேட்பதாக இருந்தாலும் கூட உயரிய சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள். ஃபஇன்னஹு வஸ்துல் ஜன்னா வஅய்லல் ஜன்னா. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற சுவனம் சுவனங்களின் நடுவில் இருக்கிறது, ஆனால் அதுதான் சுவனங்களில் உயர்ந்ததாக இருக்கும். வஃபௌகவு அர்ஷுர் ரஹ்மான். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற சுவனத்திற்கு மேல் அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் இருக்கிறது. அந்த சுவனத்திலிருந்தான் எல்லா சுவனங்களுக்கும் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். ரபீஅத்துல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி பெருமானாருக்கு எப்பொழுதும் பணிவிடை செய்து கொண்டே இருப்பார். காலையில் இருந்து இரவு வரை பணிவிடை செய்வார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுது விட்டு வீட்டுக்கு போனோனே இவர் தன்னுடைய படுக்கும் இடத்துக்கு போலான்னு போவாரு. மனசுல தோணும், இரவு நேரத்தில் பெருமானாருக்கு ஏதாவது தேவை ஏற்பட்டால் யார் நிறைவேற்றி செய்து வைப்பார், அந்த தேவையை அவர் பெருமானாருக்கு உதவி செய்பவர் யார் என்று அவருக்கு ஒரு சந்தேகம். உடனே வேகமாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்து நாயகத்தின் வீட்டு வாசலில் படுத்துக் கொள்வார். ரபியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பல நேரங்களில் பல சமயங்களில் உள்ளே பெருமானார் இரவு முழுக்க ஓதிக்கொண்டிருப்பதை நான் கேட்டிருக்கிறேன், இரவு முழுக்க நாயகம் நின்று வழங்கியதை நான் காதால கேட்டிருக்கிறேன் என்று ரபியா சொல்வார்கள். ரபியா ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் எப்பொழுது எழுந்திருப்பார்கள், ஏதேனும் உதவி தேவைப்படுமா என்று நோட்டமிட்டு கொண்டே இருப்பாங்க. பெருமானார் எழுந்ததை அவர்கள் யூகித்து விட்டால் உடனடியாய் பெருமானாருக்கு தண்ணீர் கொண்டு வந்து வைத்து விடுவார்கள். நாயகம் தன் சுய தேவையை முடித்து விட்டு வந்து பார்த்தா தண்ணீர் கரெக்டா அந்த இடத்துல இருக்கும். இன்றைக்கு போல் திருவுணா பைப் அணைக்கு இல்ல, இவர் போய் கிணற்றில் இருந்தோ ஏதேனும் ஒரு இடத்திலிருந்தோ எடுத்து வைத்து எடுத்துக்கொண்டு வந்து நாயகத்திற்கு தயார் நிலையில் வைத்து விடுவார். பெருமானார் ஒழு சென்று விட்டு தங்களுடைய அல்லாஹுவை வணங்கக்கூடிய வணக்கத்திலே வழிபாடிலே ஈடுபட்டு விடுவார்கள். இவருடைய ஹிதுமத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு போன நாயகம், பூரித்து போன நாயகம் கேட்டார்கள், சல்னியா ரபிஆ, ரபிஆ எது வேண்டுமானாலும் கேளுங்க தரேன்னாங்க. ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு யோசிச்சு சொல்ற நாயகமன் போய்விட்டார். யோசித்தார். அவர் ஒரு ஏழை சஹாபி, அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்வார்கள் அல்லவா, திண்ணை தோழர்களில் ஒருவராய் இருந்தவர்கள் ரபிஆ. அவருக்குன்னு எந்த குடும்பமும் இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை. அவர் மஸ்ஜிது நபவியினுடைய திண்ணையில் தான் படுத்தே உறங்குவார். அதுதான் அவருடைய வீடு, அதுதான் அவருடைய படுக்கும் இடம். இப்படிப்பட்ட ஒரு ஏழை சஹாபி எதை கேட்கலாம் என்று ஒவ்வொன்றாய் யோசித்தார். கடைசியில் முடிவு செய்தார், உலகத்தை குறித்து எதையும் கேட்க வேணாம், மறுமையை குறித்து கேட்போம் என்று பெருமானாரிடத்தில் வந்து சொன்னார். நாயகமே, நான் சுவனத்தில் இருக்க வேண்டும் ஆசைப்படுறேன், அதிலும் உங்களோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன்பா நீயா சொல்றையா, யாரிடமே கேட்டு வந்து சொல்றையா, யாராவது உனக்கு சொல்லி கொடுத்தாங்களான்னு கேட்டாங்க. ரபியா சொன்னார், இல்லை நாயகமே, நான் தான் சொல்கிறேன் என்ற போது நான் துவா செய்கிறேன், இருந்தாலும் நீ அதிகம் அதிகமாக சுஜூது செய், அதிகம் அதிகமாய் அல்லாஹுவை வணங்கு என்பதாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்தில் சுவனத்தை கேட்க வேண்டும் என்றாலும் கூட அதில் உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேட்கணும். அதிலும் உயர்ந்ததாய் பெருமானாரோடு இருப்பதை கேட்க வேண்டும் என்றால் ஒரு முஃமினின் இலக்கு என்பது, ஒரு முஃமினின் லட்சியம் என்பது ஆக உயர்ந்ததாய் உன்னதம் நிறைந்ததாய் இருக்க வேண்டுமே ஒழிய தாழ்வானதாய் இருக்கக்கூடாது என்பதை தான் இந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகிறது. பெருமானார் வாழ்கிற போது எவ்வளவு பெரிய லட்சிய கனவோடு வாழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். அதி இப்னு ஹாத்திம் ஒரு குறுநில மன்னராக வாழ்ந்தவர். பெருமானாரை பார்ப்பதற்காக வருகிறார். அப்பொழுது அவர் இஸ்லாத்தை தழுவியவராக இல்லை. அவருடைய நாட்டின் மீது இஸ்லாமிய படை வருகிறது என்று தெரிஞ்சதோ தன் குடும்பத்தை கூட்டிக் கொண்டு ஓடிவிட்டார் வேறொரு இடத்திற்கு. பெருமானாரின் மீது வெறுப்பு இருந்தது. நாயகத்தை குறித்து ஒவ்வொரு நாளும் நல்ல நல்ல செய்திகள், பெருமானாரின் பண்புகளை குறித்து, குணங்களை குறித்து, பெருமானார் இப்படியாமே, முகம்மது அப்படியாமே என்று எல்லோரும் பாராட்டி பேசுவதை கேள்விப்பட்டு எப்படிதான் இருக்கிறான் பாத்தரலாமேன்னு வந்தாரு மதீனாவுக்கு. பெருமானார் அவரை பார்த்ததும் யார் என்று கேட்டார்கள். அதி இப்னு ஹாத்திம் என்றார். உடனே பெருமானார் மலர்ந்த முகத்தோடு சிரித்து கொண்டே வரவேற்றாங்க. கையை பிடிச்சுக்கிட்டு பெருமானார் தன் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க.
வீட்டுக்குள்ள போனா ஒரே ஒரு விரிப்பு மட்டும்தான் இருக்கு, ஒருத்தர் தான் உட்கார முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரித்து அதி நீ உட்காருங்கிறாங்க. அதி சொல்கிறார், நான் உட்கார முடியாது, நீங்க தான் உட்காரணுங்கிறாரு. பெருமானார் சொன்னார், இல்லை, நீங்கள் விருந்தாளியாய் வந்திருக்கிறீர்கள். ஒரு கூட்டத்தாரின் தலைவர் எங்களை சந்திக்க வந்தால் அவர்களுக்கு கண்ணியம் செய்வது எங்களுடைய மரபு. எனவே நீ உங்களுக்கு நான் கண்ணியம் செய்ய வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும், நீங்க தான் அமரணும்னு சொல்லி அவரை பிடிச்சு ஒம்படியா பெருமானார் உட்கார வைத்து விட்டார்கள். பேசிக்கொண்டே இருந்தார்கள். நீண்ட உரையாடல் அது. அந்த உரையாடலின் நடுவே நடுவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க அதியை பார்த்து, அதியே நீ இஸ்லாத்துல தழுவலாம்லப்பா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள கொள்ளலாம் இல்லையா கேட்டாங்க. அதி அமைதியாக இருந்தார். பெருமானார் அடுத்த வார்த்தை சொன்னாங்க, நீ ஏன் இஸ்லாத்தை ஏற்பதற்கு மறுக்கிறாய் என்று கூட எனக்கு தெரியும், இஸ்லாத்தை ஏற்க விடாமல் உன்னை தடுப்பது எது என்று எனக்கு தெரியும். நாங்க அப்படியா, என்ன சொல்லுங்க பார்க்கலான்டாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்களை சொன்னார்கள். முதல் செய்தியை சொன்னார்கள், எதிரிகள் எல்லாம் அதிகமாகவும் முஸ்லிம்களாகி நாங்கள் குறைவாக இருப்பதை கண்டுதானே நீ இஸ்லாத்தை ஏறுவதற்கு தயங்கிக் கொண்டிருக்கிறாய் நாங்க. ஆம் என்றார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதையே குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இப்பொழுது அது போல் நாங்கள் காட்சி தரலாம், ஒரு காலம் வரும், சன்ஆ என்கிற இடத்தில் இருந்து மக்காவுக்கு ஒரு பெண் தன்னந்தனியாய் வந்து தவாப் செய்துவிட்டு மீண்டும் தன்னந்தனியாய் தன் ஊருக்கு போவாள். வழியிலே அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அஞ்சு கொள்ள மாட்டார். அப்பேறுபட்ட ஒரு பெரும் சக்தி படைத்தவர்களாய் முஸ்லிம்கள் மாறுவார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே குறிப்பிட்டு காட்டினார்கள். நாயகர் கண்டு வந்த ஒரு லட்சிய கனவு அது. பெருமானார் அங்கே குறிப்பிடுகிறார்கள், முஸ்லிம்கள் உலகம் முழுக்க ஆட்சி செய்வார்கள், அப்பொழுது பெண்களுக்குண்டான சுதந்திரம் என்பது முழுவதுமாய் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு பெண் எந்த இடத்தில் இருந்து வேண்டுமானாலும் தன்னந்தனியாய் இன்னொரு இடத்துக்கு போய்விட்டு மீண்டும் தன் வீட்டுக்கு திரும்புகிற அளவிற்கு ஒரு நீதமிக்க ஆட்சியை இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அடுத்ததாய் கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதையே ஆட்சிகள் எல்லாம் அதிகாரங்கள் எல்லாம் மற்றவர்களிடத்தில் இருக்குது, முஸ்லிம்கள்ட்ட ஒண்ணுமே இல்லாம இருக்கிறாங்க நீங்க நினைக்கிறீங்க, எனவே தான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு நீங்கள் தயங்குகிறீர்கள் என்றார்கள். ஆம் என்றார் அதி. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாபில் என்கிற கோட்டையை நாங்கள் வெற்றி கொள்வோம், பாபில் என்கிற கோட்டையை வெற்றி கொள்வோம், யாராலும் ஜெயிக்க முடியாது, தோற்கடிக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய பாரசீகத்தை வெற்றி கொண்டு அதனுடைய கருவூலங்கள் எல்லாம் முஸ்லிம்களுடைய காலடியில் இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த லட்சியத்தை குறிப்பிடுகிறார்கள். மூன்றாவதாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிம்கள்ட்ட காசு இல்ல, பணம் இல்ல, ஒண்ணுமே இல்லாம இருக்கிறாங்க, இவங்க கூட சேர்ந்து நாம என்ன செய்ய போறோம் தானே நீங்க யோசிக்கிறீங்க. ஆம் என்றார். பெருமானார் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், ஒரு மனிதர் தன்னுடைய ஜகாத்து பொருட்களை சதகாக்களை எடுத்துக்கொண்டு தர்மம் செய்ய வேண்டும் என்பதற்காக வீட்டை விட்டு வெளியே வருவார், தெரு தெருவாய் அலைவார். ஆனால் வாங்குவதற்கு யாரையும் பெற்றுக்கொள்ள மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு தன்னிறைவு பெற்ற சமுதாயத்தை இந்த நாட்டிலே, இந்த உலகத்திலே உருவாக்கி காட்டுவோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதை கேட்ட அதிரடி அதி அவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். அவர் ஒரு சஹாபியாய் மாறி போனார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும்போது மதீனா என்கிற ஒரு நகரத்தின் மன்னராக மாத்திரமே இருக்கிறாங்க. அன்றைக்கு மதீனா என்பது ஒரு ஏழு எட்டு தெருக்களை சார்ந்த ஒரு சின்ன நகரம்தான். இன்றைக்கு இருப்பதை போல ஒரு விசாலமான பல கிலோமீட்டர்களை உள்ளடக்கியதல்ல. ஏழு எட்டு தெரு சென்ற மதீனா. அதனுடைய மன்னராய் வீட்டிருக்கக்கூடிய நாயகம் சொல்கிறார்கள், பாரசீகத்தை வெற்றி கொள்வோம் என்று சொல்கிறார்கள். யாரும் கனவில் கூட நினைத்து பார்த்திடாத ஆசையை ஆசைகளை, லட்சியங்களை நாயகம் தன்னுடைய மனதிலே வைத்திருந்தார்கள், விதைத்தார்கள். ஒவ்வொரு சஹாபியின் மனதிலும் விதைத்தார்கள். அந்த ஆசைகள் ஒவ்வொன்றும் அதி அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே நிறைவேறுகிறது என்பதுதான் மிக மிக ஆச்சரியத்தக்க விஷயமாக இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த லட்சியங்களை கொள்ள வேண்டும் என்பதை இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்தார்கள். யோசிங்கள், இன்றைக்கு எத்தனை பேர் லட்சிய வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? என்ன லட்சியம் உங்களோட வாழ்க்கையில, குறிக்கோள் என்ன என்று கேட்டால் இன்றைக்கு பல நபர்களிடம் இருந்து வரக்கூடிய பதில் என்னவா இருக்கும்? ஏதோ வாழ்க்கை போற போக்குல வாழ்ந்துட்டு இருக்கிறேன்பாங்க. காலையில் பல பேருடைய வாழ்க்கை எப்படி? காலையில் எழுவது தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக, உணவு தேவைக்காக தேவையான வேலையை செய்வது, அது கிடைத்து விட்டால் போதும் என்பதுதான் பல பேருடைய வாழ்வின் லட்சியமா இருக்குது. இதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் படித்து முடித்ததும் உன் வாழ்க்கையில லட்சியம் என்னப்பானா, ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நிறைய காசு சம்பாதிக்கணும், வீட்டில் உள்ள கடன்களை அடைக்க வேண்டும், நான் வீடு கட்ட வேண்டும், கடை வைக்க வேண்டும், காரு பங்களா வாங்கணும், இது போன்று இருக்குமே ஒழிய ஒரு பயனுள்ள லட்சியமாய் இருக்காது. இவைகள் லட்சியமாய் இருப்பது தவறல்ல, இவைகள் ஆசைகள் என்று சொல்லலாம். லட்சியம் என்பது வேறு, ஆசை என்பது வேறு. லட்சியம் என்பது உனக்கும் பயனளிக்கணும், அடுத்தவங்களுக்கும் பயனளிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்த அந்த லட்சிய கனவுகள் என்பது, லட்சியங்கள் என்பது அடுத்தவர்களுக்கு, சமுதாயத்திற்கு பயனளிக்கக்கூடியவர்களாய் இருந்தன. ஒரு பெற்றோராய் இருப்பவர் என்ன வேண்டும்? என் பிள்ளைய இந்த சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய ஒரு கல்வியை நான் படிக்க வைப்பேன், அந்த ஒரு இடத்திற்கு கொண்டு செல்வேன், ஒரு ஐஏஎஸ் ஆக, ஒரு கலெக்டராக நான் ஆக்குவேன், அவனை எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய ரீதியில் குறைந்தபட்சம் ஒரு அரசு அதிகாரியாக நான் ஆக்குவேன் என்று பெற்றோர்கள் முதலில் எண்ண வேண்டும். அந்த எண்ணத்தை, அந்த லட்சியத்தை மான பிள்ளைகளுடைய மனங்களை விதைக்க வேண்டும். ஒரு ஒரு பணக்காரராக இருப்பவர், கொடைவள்ளலாக இருப்பவர், அவர் என்னனோ என் மஹல்லால இருக்கக்கூடிய யார் ஏழைகளாக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வை நான் கரை சேர்ப்பேன் என்று லட்சியம் கொள்ள வேண்டும். என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் என்னை போல் மாற வேண்டும் என்று எண்ண வேண்டும். எங்க ஏரியால யாராவது கரை சேராத குமரிகள் இருந்தால் அவர்கள் எல்லோரையும் நான் கரை சேர்ப்பேன் என்பது ஒரு கொடைவள்ளனுடைய தனவந்தனுடைய லட்சியமாய் இருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருவரும் சமுதாயத்துக்கு பயன் தரக்கூடிய ரீதியில் லட்சிய கனவை காண வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். நம்முடைய முன்னோருடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட ஒரு லட்சிய கனவை கண்டதின் விளைவாகத்தான் இன்னைக்கு நாமெல்லாம் சுகமாக இருக்கிறோம். அன்றைக்கு சஹாபிகள் உலகம் முழுக்க எப்படியாவது இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அந்த லட்சியத்தை கனவாய் கண்டார்கள், நினைவுபடுத்தினார்கள். இன்றைக்கு எளிமையாய் நாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கிறோம். மிகப்பெரிய முஹத்திஸாய் மேதையாய் அறியப்படுபவர் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் சொல்கிறார்கள், என் வாழ்க்கையில் லட்சியமாக என்ன தெரியுமா இருந்தது? பெருமானாருடைய ஹதீஸில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய உள்ளங்களையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது என் லட்சியமா இருந்தது. என் லட்சியத்தை நோக்கி நான் நடந்தேன், பயணித்தேன். என்ன தெரியுமா செஞ்சேன்? முதல்ல சிறுவர்களிடத்தில் போய் இந்த ஹதீஸை சேர்க்கணும். அதற்கு நாற்பது ஹதீஸ்கள் கொண்ட தொகுப்பை அர்பயீன் என்று சொல்லப்படக்கூடிய நபிமொழிகள் நாற்பது என்கிற ஒரு நூலை எழுதினேன். அதன் நூடாய் சிறுவர்களிடத்தில் பெருமானாருடைய ஹதீஸை கொண்டு போய் சேர்த்தேன். அடுத்து சாதாரண மக்களிடத்தில் கொண்டு போய் நாயகத்தின் ஹதீஸை சேர்க்க வேண்டும் என்று நினைத்தேன். ரியாது சாலிஹின் என்கிற நூலை எழுதினேன். அதன் நூடாய் எல்லா மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்த்தேன். மிகப்பெரிய அறிஞர்கள், மேதைகள் அவர்களிடத்தில் போய் நாயகத்தின் ஹதீஸை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சேன். அதற்கு முஸ்லிம் என்கிற மிகப்பெரிய நபிமொழி தொகுப்பு நூலான அந்த நூலுக்கு விரிவுரை எழுதினேன். அதன் நூலாய் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் நான் ஹதீஸை கொண்டு போய் சேர்த்தேன் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். அஸஹுல் குதுபி பஅத கிதாபில்லா சஹீஹுல் புகாரின்பாங்க. அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு அடுத்தபடியாய் மிகச்சிறந்த வேதம் என்று சொன்னால் புகாரி என்று சொல்வார்கள். இன்றைக்கு புகாரின்னா தெரியாதவங்க யாருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உன்னதம் நிறைந்த நூலாக எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட நூலான அந்த நபிமொழி தொகுப்பு எப்படி உருவானது? புகாரி ரஹமத்துல்லாலை கொண்ட ஒரு லட்சிய கனவு, அதை அவர்கள் நிறைவேற்றியதன் விளைவாகத்தான். இமாம் புகாரி ரஹமத்துல்லாலை பதினாலு வயது சிறுவனாக இருக்கும் போது ஒரு பள்ளிவாசலுக்கு வராங்க தொழுகலான்னு. வருகிற போது ரெண்டு பேர் ரெண்டு பேசிக்கொண்டு இருந்தார்கள். ஒருவர் இன்னொரு இடத்தில் சொன்னார், நிறைய பேர் இன்னைக்கு ஹதீசுகளை அறிவிக்கிறாங்க, ஆனா அதுல ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் எது, ஆதாரம் இல்லாத ஹதீஸ் எது தெரிவது கிடையாது. அந்த வேலை யாராச்சும் செஞ்சா நல்லா இருக்குமே. இப்படி ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தத அந்த வழியாய் போன சிறுவராக இருந்த புகாரி ரஹ்மத்துல்லாஹி காதிலே கேட்கிறார்கள். அப்பொழுதே லட்சியத்தை விதைத்தார்கள். அந்த வேலையை நான் செய்வேன், அந்த பணியை நான் செய்வேன் முடிவு செய்தார்கள். அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீசுகளை தேடி பயணம் செய்த தூரத்தை, அந்த நடைப்பயணத்தை கணக்கிட்டால் உலகம் முழுக்க ரெண்டு முறை சுத்தி வந்துடலாமா? அவ்வளவு தூரம் ஹதீஸுக்காக வேண்டி உழைத்திருக்கிறார்கள், நடந்திருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பத்து லட்சம் ஹதீஸ்களை மனப்பாடம் செஞ்சாங்க. எத்தனை ஹதீஸ்? பத்து லட்சம் ஹதீஸ். பல குர்ஆன்களை மனப்பாடம் செய்வதற்கு சமம். பத்து லட்சம் ஹதீஸை மனனம் செய்து அதிலிருந்து ஆகச் சரியானது, நூறு சதவீதம் இது சரி, இதுல ஒரு குறை கூட காண முடியாது என்கிற அளவிற்குண்டான ஏழாயிரத்து ஐநூறு ஹதீசுகளை மாத்திரம் பொறுக்கி எடுத்து இந்த சமூகத்திற்கு தந்தார்கள். அதுதான் இன்றைக்கு சஹீஹுல் புகாரியாக நம் கரங்களில் தவழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் யாரெல்லாம் இன்றைக்கு போற்றப்படுகிறார்களோ, சாதனையாளர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் தங்கள் சிறு வயதிலேயே ஒரு லட்சிய கனவை கண்டிருப்பார்கள். அந்த லட்சியத்தை மனதில் ஆழமாய் விதைத்திருப்பார்கள், அதை நோக்கி பயணித்திருப்பார்கள், உழைத்திருப்பார்கள், முயற்சி முயற்சி செய்திருப்பார்கள். அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு அவர்கள் சாதனையாளர்களாய் போற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்தாலும் கூட உலகம் அவர்களை நினைவு கூர்ந்து கூர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அவர்கள் கொண்ட லட்சியம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் பிள்ளைகளுடைய உள்ளங்களில் அப்படிப்பட்ட மகத்தான லட்சியங்களை உருவாக்கி சாதனையாளர்களாய் திகழ்வதற்கு தௌஃபீக் செய்வான்.